மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை சோழிங்கநல்லூரில் எல்காட் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் 84 கோடி 42 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புதிய தகவல் தொழில்நுட்ப கட்டடத்தை காணொலி காட்சி வழியாக திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னை சோழிங்கநல்லூர் தகவல் தொழில்நுட்ப கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் துறையின் செயலாளர் அவர்களுக்கும் செயல் இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை சோழிங்கநல்லூரில் எல்காட் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் 84 கோடி 42 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புதிய தகவல் தொழில்நுட்ப கட்டடத்தை காணொலி காட்சி வழியாக திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னை சோழிங்கநல்லூர் தகவல் தொழில்நுட்ப கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் துறையின் செயலாளர் அவர்களுக்கும் செயல் இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.